வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நேற்று என்டிஏ உடைய கூட்டம், அதில் வந்து ஷிண்டே தரப்பு கலந்துக்கல, மற்ற எல்லாரும் கலந்துக்கிட்டாங்க. அதில் ஒரே நாடு ஒரே தேர்தல் இதெல்லாம் பேசப்பட்டது. அதையும் தாண்டி modi அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருக்க பொது சிவில் சட்டம் இன்னைக்கு விவாத பொருளாக இருக்கு. இந்த நேரத்தில் 2017ஆம் ஆண்டு nithishkumar அவர்கள் இதை பற்றி அப்போ அந்த கமிட்டிக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கார். அது மீண்டும் இப்போ லைம் லைட்டுக்கு வந்திருக்குது. அவர் என்ன சொன்னார்? இன்னொரு பக்கம் பார்த்தா Telungudesam இதற்கும் எங்களுக்கு சம்மந்தம் இல்லை, இஸ்லாமியர்களுடன் நாங்கள் இருக்கிறோம்ட்டு நேற்று சொல்கிறாங்க. அது வந்து இந்த ஒயரை அட்ரஸ் பண்ணியிருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு modi க்கு நெருக்கடி கொடுக்க கூட்டணி கட்சிகள் தயாராகி விட்டுச்சா? ஏன்னா அவங்களும் உட்கட்சியில் பேசிட்டோம் அப்படிங்கிற மாதிரி Telungudesam சொல்கிறாங்க. ஏன்னா Telungudesam ஏற்கனவே வக்பு வாரிய பில் வந்தபோதே ஆதரிக்கிறாங்க. ஆனால் அதை வந்து கூட்டுக்குழுக்கு அனுப்புங்கன்னு அவர் தான் சொன்னார், மினிஸ்டர் தான் சொன்னார். அப்போ நாயுடு டபுள் கேம் விளையாடுறார். ஒரு பக்கம் ஜெகன் வந்து இல்லை இல்லை வக்பு வாரியத்தெல்லாம் ஏற்றுக்க முடியாதுன்னு அவரும் பின்வாங்கிட்டார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் 2017 நிதிஷ் எழுதிய கடிதம் வெளியாகி பரபரப்பு ஏற்படுத்துது. ஏன்னா நிதிஷ் மாற்றி பேச முடியாது, அவர் தானே சொல்லியிருக்காரு, ஐயோ இதெல்லாம் பொது சிவில் சட்டம்லாம் வேணாம்னு அவர் தானே சொல்லியிருக்காரு. அப்போ அவங்க கட்சி எம்பிஏ நாடாளுமன்றத்தில் பேசியிருக்காரு தேசாய். அப்போ இதெல்லாம் ஒரு பெரிய பரபரப்பாயிட்டு இருக்கும்போது நேற்று நடந்த கூட்டத்தில் இதை பற்றி விவாதிக்காமல் ஒரே நாடு ஒரே தேர்தலை மட்டும் விவாதிப்பது எதனுடைய அடிப்படையில்? அது அப்போ பொது சிவில் சட்டம் அப்படிங்கிறத பிரதமர் வந்து சுதந்திர உரையில் பேசுகிறாரு, அதுதான் உயிர் மூச்சு அப்படின்ட்டு நிறைய பேர் பேசுகிறாங்க. மதச்சார்பற்ற நாட்டில், அதாவது ஒவ்வொரு மதத்திற்கும் ஒரு லா இருக்கக்கூடாதுன்னு பிரைம் மினிஸ்டர் பேசுகிறார். அப்போ பெரும்பான்மையான மக்கள்கிட்ட வந்து இங்கே பொது சிவில் சட்டம்னா எல்லாருக்கும் ஒரே சட்டம்பா அப்படின்னா பார்க்கறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். ஆனால் உள்ளே பார்த்தீங்கன்னா அது வந்து அவ்வளோ மோசமாக இருக்கும். இன்னும் குறிப்பாக வேற்றுமையில் ஒற்றுமை அப்படிங்கிற நம்ம தேசத்துக்கு எதிரானது. உடனே என்ன சொல்கிறாங்க பிஜேபியில், பாபா சாஹிப் அம்பேத்கர் சொல்லியிருக்கார் பொது சிவில் சட்டம் வேணும்னு. நம்ம யோசிக்கிறோம், அம்பேத்கர் சொல்லியிருக்காருன்னா விவரம் இல்லாமல் சொல்ல மாட்டார். யோசிப்போம் இல்லைங்க. இப்போ பெரியார் அவர்களே சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆமாங்க எல்லாருக்கும் பெரியாரை நிறைய பேர் மதிக்கிறோம். காமராஜரே சொல்லியிருக்காரு அப்படின்னா, சரி காமராஜர் சொன்னார்னா கரெக்டாக இருக்கும்பா, அவர் சம்பாதிக்காத இருப்பா, ரொம்ப நேர்மையான ஆள்னு எல்லாரும் நினைப்போமா நினைக்க மாட்டோமா? ஒரு கருத்தை ஒருத்தர் modi வந்து சொல்கிறார், காமராஜர் சொல்லி இதை வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னா அந்த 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 சொல்கிற விஷயத்துக்கு வேல்யூ இருக்கும். அதுபோல் அம்பேத்கர் அவர்கள் பொது சிவில் சட்டத்தை ஆதரிச்சாரான்னா அப்போ தான் நம்ம பார்த்தா அம்பேத்கர் அவர்கள் என்ன சொன்னார்? அம்பேத்கர் அவர்கள் இதே மாதிரி ஹிந்து பில்லுன்னு ஒன்று கொண்டு வந்தார். அதை கொண்டு வந்த போது பிஜேபி ஆர்எஸ்எஸ்லாம் என்ன சொன்னாங்க? இன்னும் பதிவு இருக்குது. என்ன சொன்னீங்க நீங்கள்? ஐயோ இந்துக்களை பிளவுபடுத்த பார்க்குறாரு. சொன்னது யார்? இதே ஆர்எஸ்எஸ் அவர்கள் தான். இல்லை இல்லை இந்து பில்லுன்னு ஒன்று இருக்கும், எல்லா இந்துக்களுக்கும் நியாயம் கிடைக்கணும்னு கொண்டு வந்த பில்லை, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் நியாயம் கிடைக்கணும்னு கொண்டு வந்த பில்லை இவங்க ஏற்றுக்க மாட்டாங்க.
இன்றைக்கும் கருவறைக்குள்ளே தலித் மக்கள் போகக்கூடாதுங்கிறத இவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. இன்னும் உயர் ஜாதியினர் மட்டும்தான் போய் கருவறையில் கும்பிடணும், modi யே இருந்தாலும் கும்பிடக்கூடாதுங்கிறதையும் இவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. அதெல்லாம் கடவுளுங்க, அதெல்லாம் நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுங்க, ரொம்ப ரொம்ப காலங்காலமாக பண்ணிட்டு வரக்கு நீங்கள் சொல்கிறீங்க. அப்போ காலங்காலமாக பின்பற்றி வந்த பொது சிவில் சட்டத்தை ஏன் மாற்றுறீங்க? 75 ஆண்டு காலமாக இருட்டில் வாழ்ந்தோங்கிறார் ஐயா modi. அவர் எந்த இருட்டில் வாழ்ந்தார் நமக்கு தெரியல. இப்போ தான் வெளிச்சத்துக்கு வந்திருக்காராம். எது மதச்சார்பற்ற அந்த சிவில் சட்டம் வேணும். அதாவது என்னென்னா, இது நம்ம ஏற்கனவே பேசிட்டோம். திருட்டு, கொலை, கிலை, எல்லா குற்றங்கள், அதுக்கெல்லாம் எல்லாருக்கும் ஒரே தண்டனை தான். முஸ்லீம்னா ஒரு தண்டனை, கிறிஸ்துவனா ஒரு தண்டனை. நீ எந்த கிறிஸ்டினாப்பா அப்படின்னா நீ கொலையிலேருந்து விடுதலை அப்படின்னு யாராவது சொல்கிறாங்களா? இது மக்களுக்கே புரியல. என்னங்க ஒரு பொது சிவில் சட்டம் என்னங்க சொல்கிறாரு, புரியாத விஷயத்தை பேசிகிட்டு இருக்கிறது. அவங்க மத சடங்கு இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். மணிப்பூர் மாதிரி ஏரியாவில் பொண்ணு வந்து பையனோட ஓடிடுவாங்க. ஒரு வாரம் அங்கே காட்டில் இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கல்யாணம் பண்ணுவாங்க. இவங்கெல்லாம் நிறைய நான் ஊருக்கு போயிருக்காங்களான்னு நமக்கு தெரியல, அங்கே போய் பார்த்தா தான் தெரியும். மலைவாழ் மக்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க இங்கேயே. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கலாச்சாரம் இருக்கும். அதை விட்டுட்டு அவர்கிட்ட வந்து இருக்கிறதுக்கு இப்போ சாப்பாட்டுக்கு வழி இல்லை, பஞ்சத்தை தீவியாருன்னா அதை விட்டுட்டு இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறது. கோயில் கட்டுற எங்கே கட்டலாம், எங்கே ஜாதியில் போய் குடிக்கிற பண்ணலாம், வக்பு வரித்தில் போய் என்ன நோண்டலாம், இதெல்லாம் ஒரு பிரதமருக்கு அழகாங்க. மறுபடியும் சொல்கிறோம், பிரதமர் போஸ்ட்டில் இருக்கார், அதனால் மரியாதை கொடுக்குறாரு. இல்லைன்னா தனிப்பட்ட முறையில் modi அவர்கள் மிகப்பெரிய விஷயத்தெல்லாம் கக்கிட்டு இருக்கார். அவருடைய பேச்செல்லாம் ரொம்ப அபத்தம், அது யாருமே ஏற்றுக்கொள்ள முடியாதது, ஒரு மனித குலத்துக்கு எதிரானதும் நான். ஏன்னா ஒரு சக மனிதனை வந்து அவங்க ஒரு கம்யூனிட்டின்னு வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து அவர்கள் ஆடையை பார்த்து தெரிந்து கொள்ளலாம்ங்கிற வார்த்தைலாம் என்னங்க வார்த்தை அது? 80%க்கும் 20%க்கும் நடக்கின்ற போருங்கிறார். ஒரு என்ன சொல்கிறதெல்லாம் இவரெல்லாம் நம்ம உண்மையிலே சொல்கிறோங்க. இவங்க பதவிங்கிற ஒன்றுக்காக எந்த அளவுக்கு கீழே இறங்கிட்டாங்கன்னா, இல்லைங்க RSSோட வளர்ப்பு அப்படி, அந்த மாதிரி தான் பேசுவாங்க. கேட்டால் திமுகவும் அதிமுகவும் திராவிட கொள்கையை பேசியது, அவங்க கைவிட்டு ரொம்ப நாள் ஆச்சுங்க, நீங்கள் தான் பேசிகிட்டு இருக்கீங்க. இப்போ இந்த நாட்டை பிரிக்கிறங்கிற வேலையெல்லாம் நீங்கள் தான் பண்ணிகிட்டு இருக்கீங்க. பக்கத்தில் அசீனாக்கு நேர்ந்தது ஞாபகம் வச்சுட்டு இருந்தால் பரவாயில்ல, இவங்க நினச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஓரளவுக்கு மேலே எப்படிங்க மக்கள் தாக்கு பிடிப்பாங்க, நீங்களே சொல்லுங்கள். ரொம்ப வருத்தமாக இதெல்லாம் பேசும்போது நமக்கு. இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தலை தாண்டி இந்த பொது சிவில் சட்டம் அப்படிங்கிற ஒன்றுக்கு இவங்க கூட்டணியாக இருக்கக்கூடிய இவர்களுக்கு யார் முட்டு கொடுக்குறாங்களோ அந்த கட்சியில் முக்கியமானவர் nithishkumar. அவர் 2017 ஒரு எழுதியிருக்கார் ஒரு கடிதம். அந்த கடிதத்தில் என்ன சொல்கிறாரு? ஏங்க இது சரியா தப்பாங்கிறதெல்லாம் விட்டுருங்க, இதை பற்றி பரந்தப்பட்ட ஒரு விவாதம் நடத்தி மத குருமார்கள்ட்டெல்லாம் கேட்டு அதற்கப்புறம் தான் பண்ணணும்னு 2017 சொல்லிட்டார். அப்போ எப்படி மாற்றி சொல்லுவார்? இப்போ கேட்குறாங்க நேற்று தேசாய், ஆமாங்க எங்கள் கருத்தாக தான், உடனேலாம் பண்ண முடியாது, எல்லாத்தையும் கூப்பிட்டு கேட்கணுங்கிறார் அவர். அப்போ கூட்டணி கட்சிலாம் உங்களுக்கு ராஜ்யசபாவில் மெஜாரிட்டி இல்லை, இதுலேயும் ரெண்டு கட்சி கூட்டணி இருந்தால் தான் மெஜாரிட்டி வரும். அப்போ ரெண்டு பேருமே உங்களை எதுக்கும் போது ஏன் இதை பண்ண ஆரம்பிக்கிறீங்க? அதாவது வெளியில் இருக்க கட்சி இவங்களுக்கு குடைச்சல் கொடுக்க வேணாம், Modi யை ஏதாவது ஒன்று பேசி நாயுடுவையும் நிதிஷையும் எரிச்சலுக்குள்ளார். அதான் அந்த வேலை தான் இது. அவங்க ரெண்டு பேரும் ஒழுங்காக இருந்தவங்களை எரிச்சல் பண்ணிட்டாரா? இப்போ தேவையில்லாமல் அவங்களுக்கு தர்ம சங்கடமான நிலைமையா, என்னடா தேவையில்லாத வேலை, ஒழுங்காக முஸ்லீம் ஓட்டு கிடச்சிருந்தால் அதையும் கெடுத்து விட்ருவாங்க பொழுது நினைப்பாங்களா, நினைக்க மாட்டாங்களா? இப்போ நாயுடு என்ன நினைப்பார்? ஜெகன் ஓடி வந்து வக்புக்கு ஆதரவு கொடுக்குறாரு, அப்போ நம்ம என்ன பண்ண, நம்மளும் ஆதரிச்சிடணும், இல்லைன்னா முஸ்லீம் ஓட்டு அங்கே போயிடும். யோசிப்பாரா, யோசிக்க மாட்டாரா? இது கூட தெரியாமல் இவங்களுக்கு தான் முஸ்லீம் ஓட்டு வேணாம், மற்றவங்களாம் வேணாமா? எடப்பாடி பழனிசாமி ஏன் ஓடி வந்தார் இவங்களை விட்டு? ஐயோ இவங்ககிட்ட இருந்தால் 10 ஓட்டு, முஸ்லீம் மட்டும் இல்லை இந்துக்களே ஓட்டு போடுறதில்ல, அதானே இவ்வளோ மோசம். பிராமின் மட்டும் ஓட்டு போட்டால் ஜெயிச்சிட முடியுமா நீங்கள்? இதில் வந்து என்னென்னா, அடிக்கடி வந்து நாடாளுமன்றத்தில் வந்து கிரண் ராஜு பேசும்போது சச்சார் கமிட்டிங்கிறார். சச்சார் கமிட்டியே சொல்லிடுச்சு. சச்சார் கமிட்டி சொல்லிடுச்சுன்னா, சச்சார் கமிட்டி ராஜேந்திர சச்சார் அப்படிங்கிற ஒருத்தர் அந்த அறிக்கையை கொடுக்க, அந்த அறிக்கையில் என்ன சொன்னாங்க? மதரசாக்களை மேம்படுத்த வேண்டும், மதரசாக்களை இருக்கக்கூடிய படிப்புகளில் இங்கே இருக்கக்கூடிய தொழில் படிப்புகள் அதோடு இணைக்க வேண்டும், மதரசாவில் உள்ள அந்த கட்டமைப்பை மேம்படுத்த வேண்டும், அங்கே இருக்கவர்கள் அந்த மதரசாவில் படித்தவங்களுக்கு இராணுவம் உள்ளிட்ட இந்த ஃபோர்ஸு எல்லாத்துலேயும் வேலை கொடுக்கணும், இராணுவத்தில் நம்ம எல்லை பாதுகாப்படை எதுலேயும் வேலை கொடுக்கணுங்கிறாங்க. அதெல்லாம் நீங்கள் பண்ணீங்களா? அதையும் தாண்டி ஒன்று சொன்னாங்க, இன்றைக்கி இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் வாழ்க்கை எவ்வளோ மோசமாக இருக்குது. அதாவது முக்காவாசி மேலே இஸ்லாமியர்கள்லாம் அந்த அளவுக்கு வந்து வறுமை கோட்டுக்கு கீழே இருக்காங்க இன்றைக்கி இந்தியாவில். அதான் நிலவரம். அதனால தான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மாட்டுறாங்க. எத்தனை பேர் ஐஏஎஸ் ஐபிஎஸ், எத்தனை பேர் நீதியரசர்கள், எத்தனை பேர் உயர் அதிகாரிகள் சொல்லுங்க பாப்போம். இது போயிட்டு இருக்கும்போது இப்போ இன்னொரு தலைவலி என்னென்னா, 45 பேரை வந்து புதுசாக அண்டர் செக்ரட்டரி எடுக்கிறோம். இது மத்திய அரசு பணியில். ஏற்கனவே என்ன நடைமுறை? ஏற்கனவே ஐஏஎஸ் ஐபிஎஸ் படித்தவங்க, ஐஏஎஸ் படித்தவங்க அப்படியே வருவாங்க. இல்லை இல்லை, அதுக்கு முறையை மாத்துறாராம். காலங்காலமாகவே அதில் வந்து உயர் ஜாதியினர் தான் இருப்பாங்க. இந்த இடஒதுக்கீடு வந்து தான் நம்ம ஆளுங்க 2-3 பேர் போகிறாங்க, அதுக்கும் உல வைக்கிறது. புதுசாக நுழைக்கிறேன், அதுதான் கார்கே சொல்லியிருக்காரு. என்னங்க அது தேவையில்லாமல் பண்ணிகிட்டு இருக்கீங்க? ஏற்கனவே rahul காந்தி சொன்னது தான். இன்றைக்கி நம் ஒரு நாட்டை நடத்துபவர்கள் அப்படின்னா modi, அமித்ஷா உத்தரவு போட்டாலும் செயல்படுத்த வேண்டியவர்கள் அண்டர் செக்ரட்டரி. ஒவ்வொரு மினிஸ்டருக்கும் ஒரு அண்டர் செக்ரட்டரி இருப்பாங்க, நிறைய பேர் இருப்பாங்க செயலாளர்கள். அவர்கள் தான் தீர்மானிப்பார்கள், அவர்கள் தான் உட்கார்ந்து அதை தீர்மானிக்கிறது. அவர்கள் நிறைய பண்ணுவாங்க. கடந்த காலத்தில் வந்து கர்நாடகா, கேரளாலாம் ஆதிக்கம் ரொம்ப செலுத்தினாங்க. அதுக்கப்புறம் ஐயா modi வந்து குஜராத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் நிறைய வந்தாங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய கவர்னர் modi க்கு ரொம்ப வேண்டிப்பட்டவர், அவருடைய குஜராத்தில் பணியாற்றியவர். இப்படி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க modi யோட ஸ்டேட்லேருந்து நிறைய, குஜராத்லேருந்து நிறைய பேர் வருவாங்க. குஜராத்தியர் இந்த அளவுக்கு வளமையாக இருக்கிறதுக்கு காரணமே modi, அமித்ஷா தானே. இவங்க வந்ததுக்கப்புறம் தானே. மகாராஷ்டிராவில் என்ன நடக்குது இப்போ? ஃபுல்லாக குஜராத்காரங்க வந்து உட்காந்துட்டாங்க. என்ன நடக்குது இங்கேயே தமிழ்நாட்டிலே பாருங்கள், குஜராத்திகர் வந்து எவ்வளோ பேர் வந்துட்டாங்க. வர வேணாம்னு சொல்லலை, நம்ம எப்பயுமே இழிச்ச வாங்கிகளா இருக்கிறது நம்மளுடைய எண்ணம். அது வந்து வேறு மாதிரி வந்தவரை வாழ வைக்கும் தமிழகம். நாம் வீழ்ந்துருவோம், அடுத்தவங்களை வாழ வைப்போம். இதான் நம்மளால் வாழ விட மாட்டோம், அடுத்தாலே வாழ வைப்போம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு தெலுங்கு தேசத்தில் இருக்கக்கூடிய தலைவர் என்ன சொல்லிட்டார், இல்லை முஸ்லீம்களுக்கு பின்னால் நாங்கள் இருப்போம்னு சொல்லிட்டாங்க. இப்போ அந்த ஒரு சங்கடம் வந்துருச்சு பிஜேபி. அதனால தான் நேற்று நடந்த நட்டா அவர்கள் தலைமையில் எல்லாரும் வர கூட்டத்தில் அப்னாதல் எல்லாம் வராங்க, அங்கே இந்த பிரச்சனையே எடுக்கலை. ஓ, அப்போ நீங்கள் வந்து மேடையில் பேசுகிறதுக்கு ஒன்று, பிரச்சனை வருதுன்னு தெரிஞ்சோன்னா அப்படியே விட்டுருவீங்க. நீங்கள் தானே சொன்னீங்க பொது சிவில் சட்டம் சூப்பராக இருக்கும்ட்டு. அதாவது என்னென்னா, நீதி பரிபாலனங்கள் மாற்றப்பட வேண்டும். அதாவது நீதியில் வந்து இன்னும் கொஞ்சம் பிரச்சனைலாம் இருக்குதான். அதாவது அம்பேத்கர் அவர்களுக்கு தெரியாது, ஐயா modi க்கு தெரிஞ்சு. அதெல்லாம் மாற்றம் பண்ணணும். என்ன மாற்றம் பண்ணணும்? இவர் சொன்ன எல்லாத்துக்கும் ஆமாம் பண்ணணும். தேர்தல் ஆணையம் எப்படி வேணால் தேர்தல் நடத்தினா அது கூட கேட்கக்கூடாது. ஐயா ஓட்டிங் மிஷினில் தப்பு பண்ணுறீங்களன்னா அதையும் கேட்கக்கூடாது. தேர்தல் ஆணையர் என்ன நேற்று ஒருத்தர் ரிசைன் பண்ணுறாரு, உடனே தேர்தல் ஆணையராக போடுறீங்களே அப்படின்னா அதையும் கேட்கக்கூடாது. என்னையா எலக்ட்ரல் பாண்டில் நிறைய கொள்ளடிச்சிங்களேன்னா அதையும் கேட்கக்கூடாது. என்னையா ஹிண்டன்பர்க் அறிக்கை வந்து அதானிக்கு பிரச்சனையாக வருதே, அதை பற்றி ஒருத்தர் கேட்டிருக்காங்கன்னா அதெல்லாம் எதுவும் பேசக்கூடாது. நாடாளுமன்ற கூட்டுக்குழு கூட்டம்னா அதை பற்றியும் எதுவும் பேசக்கூடாது. எதை பற்றியுமே பேசக்கூடாது. வெள்ள நிவாரணத்துக்கு பணம் கொடுக்க மாட்டீங்க, உச்சநீதிமன்றம் சொன்னால் மட்டும்தான் நீங்கள் கொடுப்பீங்க. மணிப்பூருக்கு நீங்கள் போகவே மாட்டீங்க. ஹத்தராஸ் பிரச்சனை அதை பற்றி நீங்கள் பேச மாட்டீங்க. எதை பற்றியுமே பேச மாட்டீங்க. ஒரே ஒரு விஷயந்தான், இதாவது என்ன இந்து என்னது இந்துக்களுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும், பாரத் மாதா கி ஜெய், இந்த ரெண்டு தவிர நமக்கு எதுவும் தெரியாது. கோயிலும் இப்போ கை விட்டாங்க, அதனால் இப்போ அடுத்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல. rahul காந்தி வெளிநாட்டுக்காரர், இது ஒரு விஷயம். இப்படி மாறி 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 பண்ணி பணவீக்கத்துலேருந்து எல்லாம் பாதாளத்தில் போயிடுச்சு. எல்லாம் பாதாளத்தில் போயிட்டு இப்போ என்ன சொல்கிறோம், 2036 ஒலிம்பிக்கை நடத்துகிறோம். ஏங்க இங்கே இருக்கவனே பிச்சை எடுத்துகிட்டு இருக்காங்க, இதில் எதுக்குங்க ஒலிம்பிக்கு? ஒலிம்பிக் ஏற்கனவே நடத்தின நாடெல்லாம் எவ்வளோ பிச்சை எடுத்துகிட்டு இருக்குன்னு பாருங்கள். ஒரு 4 நாடு இதே மாதிரி ஒலிம்பிக் நடத்தி பிச்சை எடுத்துகிட்டு இருக்குது. ஒலிம்பிக் நடத்த எவ்வளோ செலவாகும்? சரி, அப்படி தான் நீங்கள் ஒலிம்பிக்கில் இதை பெருசாக பெருசாக இந்தியா தங்கம் வாங்கிருச்சா, ஒலிம்பிக்கில் போனவங்களுக்கு என்னாச்சு? 100 கிராமுக்காக அனுப்பிட்டாங்க. அதுக்காக நீங்கள் கேட்டிங்களா? மொத்தமே இது வரைக்கும் நம்ம வாங்கின பதக்கமே 35 தான். இந்த 35 பதக்கம் நீங்கள் வாங்கிக்கிட்டு உங்கள் பேர் modi யுடைய பேர் வரணுங்கிறதுக்காக modi கிரவுண்டுக்கு பக்கத்துலேயே இடத்த தேர்வு பண்ணி அங்கே இருக்க மக்களெல்லாம் வெளியே அனுப்பி விட்றீங்க. அது குஜராத்தில் இப்போ உங்களுக்கு எதிராக பிரச்சனை. இப்படி எங்கே, அதாவது தமிழ்நாட்டில் உங்களுக்கு ஓட்டு போடல, இங்கே தான் மனுஷனை வந்து ஒன்றும் கொடுக்குறீங்க. குஜராத்தில் உங்களுக்கு ஓட்டு போட்டான் பாருங்கள், அங்கேயும் அடிக்கிறீங்க. மொத்தமாக ஒரு முடிவு பண்ணிட்டார் modi, நமக்கு வயசு 70 72 ஆயிடுச்சு, நமக்கு இதுதான் லாஸ்ட் எலெக்ஷனு, போகிறதுக்குள்ளே நம்ம பேர் modi கீடின்னு எல்லாம் பண்ணிடணும். சொல்ல முடியாது, இந்தியாங்கிற பேரை மாற்றி modi ன்னு வச்சாலும் வச்சுருவார். ஏற்கனவே பாரதம் அது ஒரு கதை ஓடிட்டு இருந்துச்சு தெரியல, பாரத நாடுன்னானுங்கள, அது முடிஞ்சு போச்சு. அதாவது மாற்றிக்கிட்டே இருப்பார், படத்தை மாற்றி மாற்றி ஒளிபரப்பிட்டே இருக்கிறது. நம்ம என்ன கேட்குறோம், ஏற்கனவே சொன்ன பொது சிவில் சட்டம் அப்படிங்கிறது nithishkumarக்கும் உடன்பாடு இல்லை, நாயுடுக்கும் உடன்பாடு இல்லை. இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறீங்க, இது நிதிஷும் நாயுடு எப்படி ஒத்துக்குவாங்க? சரி, ஒரே நாடு ஒரே என்ன சொல்ல வரீங்க? அப்போ 5 வருஷம் கழித்து நீங்கள் உங்கள் பீரியட் முடியும் போது ஒரே நாடு ஒரே தேர்தல் அந்த அர்த்தத்தில் தான் சொல்கிறீங்க, நாங்கள் புரிஞ்சுக்கிறோம். ஆனால் இப்போ எலெக்ஷன்னா நாயுடு ஒத்துக்குவாரா, நிதிஷ் ஒத்துக்குவாரா? நீங்களே ஒத்துக்க மாட்டீங்க, அடுத்து வந்தால் ஜெயிக்க மாட்டீங்கன்னு. அப்போ இன்னும் 3 வருஷம் கழித்து நீங்கள் வந்து முதல்ல அது வரைக்கும் அந்த ஆட்சி தாங்குமான்னு தெரியல, அது ஒரு இதுக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லைங்க, பேசுகிறதுக்கு மேட்டர் இல்லை, எல்லாம் திட்டுறாங்க, வேறு என்ன பண்ணுறது? ஒரே நாடு ஒரே தேர்தல், rahul காந்தி பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை, ஏதோ ஒரு பிரச்சனையை வச்சு மற்ற எந்த விஷயத்தையும் பேசக்கூடாது அப்படிங்கிறனால modi பண்ணுறாரு. இப்போதைக்கு nithishkumar எழுதிய கடிதம், Telungudesam சொன்னது, இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது இந்த ஆட்சி ரொம்ப நாள் நீடிக்குமாங்கிற ஒரு பெரிய சந்தேகம் இருக்குது. தொடர்ந்து நம்ம சொல்கிற மாதிரி 2 வருஷம் ஓடும். இந்த 3 மாநில தேர்தல் முடியட்டும், அதுக்கப்புறம் டெல்லி தேர்தல் 2005 எண்டுக்குள்ளே இந்த ஆட்சி முடிகிறதுக்கான வாய்ப்பு. ஏன்னா அதுக்கப்புறம்லாம் அவங்க உஷாராயிடுவாங்க, நிறைய இடத்துல தோத்துட்டா இவரோட சேர்ந்தோன்னா வேலைக்கு ஆகாது, கிளம்பிடுவோன்னு கிளம்பிடுவாங்க. எல்லாம் ஒரு அளவு தானே. இது என்னன்னா ரொம்ப நெருங்கி பழகுனீங்கன்னா தான் பிரச்சனை வரும், நெருங்காமல் இருக்க வரைக்கும் பிரச்சனை இல்லை. ரொம்ப நெருங்கினோட பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு. மிக விரைவில் இந்த ஆட்சி வீழுங்கிறது பார்க்க தான் போகிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.